ஹலோ ராஜு இன்னைக்காரியே ராஜு ராஜு இன்னைக்கா உகா பச்சடி சார் போகப்பார சந்திப்பாடு பண்ட கண்ட உச்சடி தினாக்கு பிரிச்சு பாராட்டு உண்டா ஏய் ஹோலிгали சட்ல என்ன ஒரு நி பசுல சந்திபார் வந்து கோம்பார கோம்பார சட்ல பட்டாரா ஏற யாரு வந்துரோ சந்திபார் பண்ண கிச்சாரம் ஊகாதி பச்சடி நினைக்கிட்டான் வருவானா க விம்மளோட பிச்சனல கோம்பွန်ட்ரா நான் என்னன்னா பத்தகிரண்டா என்ன நிமிஷம் நல்லா சா இது சந்திபாரி சீச்சேனி அந்த ஏச்சண்ணா கொடுக்குதான் கலசாரு மௌண்ட் கொட்டுக்கோர் கலசி வச்சாரு ஆடுனவத்தோம் நம்ம கிண்டி குரா ஏய் சந்திக்காடு காடி பண்டைக்கு பின்னா பிடிச்ச தியா ரம்பம் பண்ணி வணக்கம் நம்மள கூட விழுシナறா பழம் போடு சரி பழம் ர ஆனா நாகனையா ஏய் அந்த ஆத்துதுற ரம்சே சுன்றா என்னன்ன பெட்டே ಇದೆ unde ஏய் ர பண்டம் என்னது என்ன சேரா பெட்டே இருந்தேல தரமா குందిரா கள்ள மூஸ்கோரி டேய் இத முந்தரி மேட்டாண்டா నువ్వు కాదు పచ్చడు పామ్మే కూర్చున్నారు మాకే లేక గద్దీ లేక గది నీళ్ళు కాబట్టి పోతున్నావు నో పోతున్నావు నో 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 கல்லு முஸ்கونی லடும் முஸ்கும் கூடும் முஸ்குமனே அண்ணா லோடுல ஏத்துறான்டா லடும் லடும் முஸ்கு நாய்க்கு ஓபஜானி இஸ்கே نجي ஆgradra ரே எனக்கு கால் பச்சடிnga தப்புறாய் இங்க இஸ்கனே ஏக்குற எனக்கு அட தப்புற என்ன நிஞ்சனாரா மம்மல்னி சொல்லே겐 நிஞ்சனாரா ரே நம்ம பரா ஏ உடனே நிப்ப